களத்தில் வென்றானினுடைய நாயகன்,
பாயிர மொழிய பணிய வைக்கிறவனும் சீர்ற காளையா அடக்கி ஆடுறவனும் தான் வீரசிங்க நாட்டுக்காரன். ஒருத்தன் வந்தாயா நண்பனுக்காக, அவன் தான் அரசபாண்டி.
ஆரம்ப காலந்தொட்டே எங்களுக்கு பல்வேறு வகையில் பங்களிப்பை தந்து இந்த களத்தில் வென்றான் களத்திற்கு வர காரணமாக இருந்த மரியாதைக்குரிய சகோதரர் ராஜேஷ் துரையார் அவர்களை ஓரிரு வார்த்தைகள் பகிர்ந்து கொள்ளுமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். சாவதுக்கு அஞ்சேல் சிதையா நெஞ்சுகொள் சீருவோர் சீரு சுமை எனக்கு இழைத்திடேல் சூரரை போற்று சேர்க்கை அழியேல் செய்வதை துணிந்து செய். அந்த செய்வதை துணிந்து செய்கின்ற வார்த்தையை மட்டும் புடிச்சுக்கிட்டு தம்பி வார்பாடு விக்கி இவ்வளவு பெரிய படைப்பை களத்தில் வென்றான்னு கொடுத்துருக்காரு. அது வந்து எப்படின்னா நம்ம திருச்சிக்கு மட்டும் மொத்தம் இல்ல, ஒட்டுமொத்த ஷார்ட் பிலிம்க்கே ஒரு பெரிய பெருமை. இது வந்து எப்படின்னா அந்த ஷார்ட் பிலிம்ங்கிற ஒரு கான்செப்டே உடைச்சிருக்குன்னு சொல்லலாம். இனிமே ஷார்ட் பிலிம்னு எடுத்தா யாரும் சொல்ல மாட்டாங்க. நம்ம வார்பாடு விக்கி களத்தில் வென்றான்னு ஒண்ணு எடுத்திருக்காரு, அதுக்கு பேர் தான் ஷார்ட் பிலிமு. இனிமே யாரும் அந்த நாலு செவத்துக்குள்ள ஷார்ட் பிலிம் எடுக்காதீங்க அப்படின்னு ஒரு விஷயத்த உணர்த்துறதுக்காக தம்பி அந்த இதை பிரேக் பண்ணிருக்காரு. அதுக்கு விக்கி அவர்களுக்கு இந்த நேரத்துல ஒரு பெரிய பாராட்டா எல்லாரும் தெரிவிச்சுக்குவோம். இந்த இந்த படம் உருவாகிறதுக்கு ஆதியுமான அம்மா புதுக்கோட்டை சமஸ்தானம் ராணி சாருபால தொண்டைமான் அவர்களுக்கு இந்த நேரத்துல ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரியே இந்த படைப்புல ஆரம்பத்துல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இதுல வந்தது யாருன்னா தௌசி ஐயா. தௌசி ஐயா தான் வந்து முத முத நடிகரா அந்த களத்தில் வென்றான் படைப்புல உள்ள வர்றாங்க. அவரை பார்த்து தான் நாங்க சினிமா ஆர்டிஸ்ட்லாம் ஷார்ட் பிலிம்ல பண்ணுவாங்களான்னு முதல்ல தெரிஞ்சுக்கிட்டோம். ஷார்ட் பிலிம்ல அவங்க எப்படி நடிக்கிறாங்கன்னு முதல்ல தெரிஞ்சுக்கிட்டோம். அவங்க நடிக்கல எல்லாருமே, ஐயா தௌசி ஐயாவா இருக்கட்டும், அப்பா வேலராமூர்த்தி அப்பாவா இருக்கட்டும், அண்ணன் வீரன் செல்வராஜ் ஆகட்டும், ஐயா அண்ணன் ஹலோ கந்தசாமி அண்ணனா இருக்கட்டும், அண்ணன் அருண்மொழி தேவனா இருக்கட்டும், இவங்க எல்லாமே அண்ணன் மணிமாறன் அவர்கள், இவங்க எல்லாமே வந்து சினிமா ஆர்டிஸ்டா நாங்க பார்த்தவங்கலாம் உள்ள வந்து அந்த சினிமால வாழ்றாங்க அப்படிங்கறத அன்னைக்கு தான் பாக்குறோம். பெரிய பிரமிப்பா இருந்துச்சு எங்களுக்கு. இந்த நேரத்துல வந்து அண்ணன் வீரன் செல்வராஜ் அவருக்கு நான் ஒரு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இது ஆரம்பத்துல விளையாட்டு போக்கில் நாங்க செஞ்சோம். வீலா தமிழ்ன்ற ஒரு படைப்பு, அதுல நாங்க ரொம்ப சும்மா என்டர்டைன்மெண்ட்டுக்கு எடுத்தோம். எடுத்ததெல்லாம் அப்படியே கட் பண்ணி அதெல்லாம் ஜாயின் பண்ணி ரிலீஸ் பண்ணோம். ஒரு ஜாலியா போச்சு. ஆனா இதையே வந்து நாங்க இந்த களத்தில் வென்றாலே ஆரம்பிச்சோம். ஆரம்பிக்கும் போது எங்களுக்கு ஒன்றும் பெருசா தெரியல சீரியஸ்னஸ். காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் ஷூட்டிங் போச்சு. இதுக்கான ஃபண்டு விரைய பெரிய இதா போச்சு. அதெல்லாம் எங்களுக்கு புரியல. ஆனா அந்த நேரத்துல அதை வந்து உணர்த்துனது அண்ணன் வீரன் செல்வராஜ். அவர் அன்னைக்கு திட்டின ஒரே ஒரு திட்டு, அதுதான் எங்களுக்கு சீரியஸ்னஸ் வர்றதுக்கு முதல் காரணம். அந்த அன்னைக்கு அவர் திட்டினதுக்காக இந்த நேரத்துல அவருக்கு நான் முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இல்லைன்னா இது இவ்வளவு தூரம் சீரியஸா போயிருக்காது. அதுக்கப்புறம் வந்து சரி தவசி ஐயா இறந்துட்டாரு, சரி இதை எடுத்துட்டோம், இதை எப்படியாவது ரிலீஸ் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆல்பம் சாங்கா கன்வெர்ட் பண்ண எல்லாமே ஐடியா எல்லாமே நம்ம விக்கியோட சைடு தான். ஷூட்டிங் ஸ்பாட்ல நடந்த ஒரு விஷயத்தையும் சொல்றேன், இந்த இடத்துல கண்டிப்பா சொல்லி ஆகணும். ஆஹ் துறையூர்ல ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு. ஃபர்ஸ்ட் மூணு நாள், ரெண்டாவது நாள் ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு. நைட்டு வந்து டைரக்டர் விக்கியை காணோம். எல்லாம் அந்த ஸ்பாட்ல தேடுறோம், எங்கடா விக்கியை காணோம்னா எல்லாம் அங்குமே தேடி கடைசியில பார்த்தா வேன்ல போய் சுருண்டு படுத்திருக்காப்புல சீட்டுக்கு அடியில. அந்த சூடு, அந்த ஊர்ல தண்ணி குடிக்கல, அந்த சாப்பாடு சரியா சாப்பிடல, அந்த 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 உழைப்புக்கான அந்த ஊதியம் வெகுமதி தான் இந்த kalathilvendran படைப்பு. இதெல்லாம் அங்க நடந்தது பெரிய விஷயம். அது அப்பா சொன்னாரு, அவரு சொன்னதோட அர்த்தம் வந்து எனக்கு தான் புரிஞ்சுச்சு. ஏன்னா நான் பக்கத்துல இருந்து பார்த்தேன் அந்த பையன் என்னென்ன கஷ்டப்பட்டாப்ல அப்படின்னு. அதே மாதிரி அந்த அன்னைக்கு ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு, களத்தில் வென்றான் இது இதுல முடிஞ்சிருச்சு. ஆல்பம் சாங் வந்து கன்வெர்ட் பண்றோம். வேல்ராமூர்த்தி அப்பாட்ட போய் காட்டுறோம். அவரு சொல்றாரு, நல்லா பண்ணிருக்கீங்களப்பா, வேற எதுவும் நான் சப்போர்ட் பண்ணணும்னா இது பண்ணுங்கன்னு சொல்லி ஒரே ஒரு ஹிண்ட் மட்டும் கொடுத்தாரு. இதுல வந்து இப்படி இருந்தா நல்லா இருக்கும், நீ ட்ரை பண்ணி பாரு அப்படின்னு. அந்த ஒரு ஹிண்டே வந்து விக்கி வந்து அதை ஃபுல்லா எடுத்து அதை நல்லா டெவலப் பண்ணி இந்த களத்தில் வென்றான்னு ஒரு இது முழுசா உருவாகிறதுக்கு அப்பா வேலராமூர்த்தி அப்பா ஒரு காரணம். அண்ணன் வீரன் செல்வராஜுக்கு அப்புறம் இதுல ஒரு ஆசிரியரா வந்தவர் எங்களுக்கு அப்பா வேலராமூர்த்தி அப்பா. அதுக்கப்புறம் அண்ணன் மணிமாறன் அண்ணன், அவரும் அந்த அன்னைக்கு வந்து சண்டை காட்சினா என்னன்னு தெரியல, ஃபர்ஸ்ட் ஒரு ஷூட் எடுத்தோம், சும்மா அப்படி விளையாட்டு போக்கில் ஏற்கனவே எடுத்த மாதிரி எடுத்தோம். அதுக்கப்புறம் வந்து சண்டை காட்சினா என்னன்னு சொல்லி அதுல வந்து ஒரு உணர்த்தி அந்த சண்டை காட்சிகள் நல்லா வர்றதுக்கு ஒரு காரணமா இருந்தா அண்ணன் மணிமாறன் அவருக்கு இந்த நேரத்துல ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி ஹலோ கந்தசாமி அண்ணன், அவர் வந்து எப்படின்னா சும்மா டைலாக்லாம் சொல்லல விக்கி, இதானே சீன் அப்படின்னு சொல்லிட்டாரு. தவசியை எப்படி எங்களுக்கு அந்த சீனை சொல்லிட்டு அதை அப்படியே அவுட்புட் வேற மாதிரி காட்டுவாரோ அதே மாதிரி அண்ணன் வேலை அண்ணன் ஹலோ கந்தசாமி அண்ணன் வந்து அன்னைக்கு எங்களுக்கு செஞ்சு கொடுத்தாரு. அந்த இந்த நேரத்துல அண்ணனுக்கு ஒரு பாராட்டு தெரிவிக்கிறேன். அருண்மொழினை வந்து சொல்லவே வேணாம், இதுல வந்து பெரிய ஹைலைட்டே வந்து அவர் தான். என்னன்னா யாருமே டெத் சீன்ல நடிக்க மாட்டாங்க, அதுவும் வந்து ஒரு குறும்படத்துல கண்டிப்பா நடிக்க மாட்டாங்க. அவரு ஒரு சினிமா துறையில உள்ளவர். அவர் வந்து இதுல பண்றாரு, நான் பண்றேன் உங்களுக்காக அப்படின்னு. அந்த உங்களுக்காகங்கிற ஒரு வார்த்தை, அந்த வார்த்தை வந்து இன்னைக்கு எங்களுக்கு பெரிய விஷயமா அவுட்புட்டா தெரியுது. அதுக்கு இந்த நேரத்துல அண்ணன் அருள்மொழி அவர்களுக்கு எங்களோட நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஆஹ் இதுல வந்து இசை தான், இசை தான் மெயின். இந்த இந்த வந்து ஒரு இதுக்கு வந்து உருவம் கொடுத்தது இந்த இசை. இந்த இசையை கொடுத்த திரு அருண் உலகா அவர்களுக்கும் திரு சங்கர் கணேஷ் சார் அவர்களுக்கும், கோல்டன் கணேஷ் சார், அவங்க மேடம் பேரு ஸ்ருதி மேடம், அவங்க வாய்ஸ் இது இனிமே இந்த புதுக்கோட்டை மாவட்டத்துல கண்டிப்பா அந்த வாய்ஸ் எல்லா பக்கமும் கேட்கும் அப்படிங்கிறது இந்த நேரத்துல பெருமையா சொல்லிக்கிறேன்.
ஆஹ் இசை இதுல வந்து இப்ப கடைசியா ஒரு ஒர்க் நடந்துச்சு. கடைசி ஒர்க் வரைக்கும் பண்ணவர் யாருன்னா நம்ம எடிட்டர் சுதர்சன். இந்த இந்த நேரத்துல அந்த சுதர்சன்றத மினிமம் சொல்லி ஆகணும். ஏன்னா இப்போ ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் இந்த படத்தை கடைசி வரைக்கும் அவர் தான் கையில வச்சிருந்தாரு. அந்த சுதர்சன் ஒரு ஆள் இல்லைன்னா இன்னைக்கு இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்காது. அதனால அந்த சுதர்சன்றவருக்கு இந்த நேரத்துல நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு, நாங்க ஒரு சாதாரண ஆட்கள், ஒன்றும் பெரிய ஆட்கள்லாம் கிடையாது. நாங்க ஒரு நான் ஒரு டீ கடை வச்சிருக்கோம். நான் ஒரு டீ கடையில இருக்கவங்க தான். அதே மாதிரி தம்பி வார்பேடு விக்கும் வந்து ஒரு பெரிய லெவல்ல ஜாப் எல்லாம் கிடையாது. பட் ஆனா எங்களை நம்பி இவ்வளவு பேர் இந்த பசங்க என்னதான் செஞ்சிருக்காங்கன்னு பார்ப்போம், இந்த பசங்களுக்கு ஒரு சப்போர்ட் கொடுப்போம் அப்படின்னு நீங்க வந்துறீங்க. இதெல்லாம் பெரிய பொருளுதவியை விட நீங்கெல்லாம் வந்து எங்களுக்கு ஆதரவு கொடுத்தது எங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷம், மிகப்பெரிய நன்றி. இதுக்காக நான் உங்க எல்லாத்துக்கும் தலை வணங்குறோம். அம்மா சாருபாலா அம்மா வந்து ஆரம்பத்துல ஆதி அவங்க தான் ஆரம்பிச்சாங்க. இப்ப மறுபடியும் ஆதி அவங்க தான் தம்பிக்காக ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்த படைப்பிலையுமே தம்பி விக்கி வந்து சிறந்து விளங்கணும்னு சொல்லி உங்க எல்லார் சார்பிலையும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வருகை புரிந்த அனைவருக்கும் எனக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்ப இந்த ஃபங்க்ஷன் நடக்கும் போது இந்த இந்த ஃபங்க்ஷனுக்கு எங்களுக்கு சப்போர்ட்டா இருந்த கன் குரூப்ஸுக்கு இறுதியா ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.